ஹாய், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நான் தான் உங்கள் திருப்பூர் சுதா பேசுகிறேன். எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்குறீங்க? எதுக்கு இந்த பதிவுன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சவங்களும் சரி தெரியாதவங்களும் சரிங்க, என்கிட்ட கேட்குற ஒரே ஒரு கேள்வி, அதுக்குண்டான பதில் சொல்லலாம்னு தான் இந்த வீடியோ, சரிங்களா? என்னென்னு கேட்டிங்கன்னா, வீடியோ போடுறிய உங்கள் வீட்டுக்காரெல்லாம் ஒன்றும் சொல்கிறது இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி தான் என்கிட்ட எல்லாருமே கேட்குறது. எனக்கு தெரிஞ்சவங்களும் சரி தெரியாதவங்களும் சரி இந்த கேள்வி தான் கேட்குறது என்கிட்ட. அதுக்கு பதில் என்ன தெரியுங்களா? எங்கள் வீட்டுக்காரரும் சொல்லுவாருங்க, சரிங்களா? இந்த வீடியோ போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணி விட்டதே எங்கள் வீட்டுக்காரர் தான். என்னங்க, டிக்டாக்ல இருந்தப்போ இந்த வீடியோவில் காமிச்சு காமிச்சு இந்த மாதிரிலாம் பண்ணலாமில்ல, இதெல்லாம் உனக்கு வருமில்ல, நீ பண்ணலாமில்ல அப்படின்னு சொல்லி சொல்லி என்னை வீடியோ பண்ண ஆரம்பிக்க வச்சதே எங்கள் வீட்டுக்காரர் தான், சரிங்களா? அப்படியே இருந்தாலும் நீ என்னமோ பண்ணிட்டு போ, எப்படியே பண்ணு அப்படியெல்லாம் கிடையாதுங்க, சரிங்களா? எனக்குன்னு ஒரு ரூல்ஸு, நீ எப்படி எப்படி வீடியோ போடணுங்கிறதுக்கு இப்படி போடு அப்படி போடுங்க எல்லாமே சொல்லித்தான் ஸ்டார்ட் பண்ணுது, சரிங்களா? எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட, சரிங்களா? அப்படியே எங்கள் வீட்டுக்காரரே ஏதோ ஒன்று சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதில் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை சொல்லுங்கள்? நீங்கள் ஏதாவது பண்ண போகிறீங்களா அதுக்கு? அவர் அப்படி சொல்கிறாருன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆ, எதுக்கு இந்த கேள்வி கேட்குறீங்க ஃபஸ்ட்டு? இதுக்கு நான் எதுக்கு உங்களுக்கு நான் பதில் சொல்லணும் சொல்லுங்க பார்க்கலாம், யோசிச்சு பாருங்கள். இது அடுத்தவங்க விஷயத்தில் மூக்கு நுழைக்கிற மாதிரி தான் இருக்குது. நான் வீடியோ போடுறேன், எங்கள் வீட்டுக்காரர் ஏதோ ஒன்று சொல்கிறாரு, என்னமோ பண்ணுற என்னமோ ஆகிற, அது எங்கள் வாடு, இதில் உங்களுக்கு எங்கே நோகுதுன்னு கேட்குறேன் நான். எதுக்கு இந்த கேள்வி கேட்குறீங்கன்னு கேட்குறேன் நான். ஆ, ஈஸியாக கேட்டுடுறீங்க அந்த கேள்வி. அது பதில் சொல்கிறதுக்கு அந்த பதில் சொல்கிறதுக்குள்ளே அவங்க மனசில் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு இருந்திருக்குதுங்க அந்த கஷ்டம். நான் பதில் சொல்லியிருக்கிறேங்க. அப்படி கேட்கும்போது அப்படியே பலார்னு ஒன்று செவினிலேயே உள்ளாமன்னு எனக்கு தோணும், சரிங்களா? அது யார் யார் வேணால் இருந்தாலுமே அந்த கேள்வி கேட்கும்போது எனக்கு அப்படி தான் தோணும் நிஜமாலுமே. ஆனாலும் இருந்தாலும் அப்படியே பல்ல கடிச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு பதில் சொல்லணுமே, கேட்ட கேள்விக்கு உண்டான மரியாதைக்காவது ஒரு பதில் சொல்லணுமேங்கிறக்காக இல்லைங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாருங்க. நான் என்னங்க பண்ணுறேன் வீடியோ தப்பாக பண்ணுற அப்படின்னு சொல்லிடுவேன், சரிங்களா? அது எப்படி உள்ள அப்படி கோபமாக இருக்குது, வெளியே இந்த மாதிரி பதில் சொல்லிடு. அப்படி பதில் சொல்லணும்னே எனக்கு அவசியமே கிடையாதுங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு மரியாதைக்காக தான், சரிங்களா? அந்த இங்கீதமெல்லாம் உங்களுக்கு கிடையாதுங்களா? அடுத்தவங்களை நம்ம இந்த கேள்வி கேட்குறோமே, நம்மளுக்கு என்ன இது இருக்குதுன்னு யோசிக்க மாட்டீங்களா நீங்கள்? ஆ, யோசிக்காமல் வாய் இருக்குதுன்னா யாரை வேணால் என்ன வேணால் கேள்வி கேட்கல, அப்படி தானே? கேட்குற கேள்வி தாங்க கேட்கணும், சும்மா எல்லாத்தையும் கேட்க முடியாது, சரிங்களா? உங்களுக்கு என்ன அதிகாரமாக இருக்குது ஃபஸ்ட்டு?
சொல்லுங்க. இந்த கேள்வி கேட்குறவங்களுக்கு அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னொருக்கா என்னை யாரும் அந்த மாதிரி கேட்டுறாதீங்க, சரிங்களா? உண்மையாக என் மனசுக்குள்ளே என்ன நினச்சிட்டு நான் பதில் சொல்கிறேன்னு உங்களுக்கு சொல்லிட்டு இப்போ, சரிங்களா? அதனால் தெரிஞ்சும் தெரியாமல் கூட இனிமேல் என்னை அந்த கேள்வியை கேட்காதீங்க, சரிங்களா? வீடியோ போடுறேன்னு சொல்கிறீங்களே, வீடியோ என்ன போடுறாங்க? வீடியோ தப்பாக போடுறாங்களா சொல்லுங்கள்? இல்லை அவுத்து போட்டு ஆடிட்டு இருக்கிறோமா சொல்லுங்கள் பார்க்கல. ஆ, எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணுறேன், அவ்வளவுதாங்க. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் பாருங்கள், பிடிக்கலின்னா பார்க்காதீங்க. உங்களை கட்டாயமெல்லாம் யாருமே படுத்துறது கிடையாது, சரிங்களா? எனக்கு பிடிச்சிருக்குது, என் மன திருப்திக்காக, நான் என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக. இதில் வேறு ஒரு வாழ்வு ஆதாரம் இருக்குது, சும்மா கூட போடல. நம்ம நடிக்கிறதுக்கும் கூட, நான் நடித்து போடுறதுக்கும் கூட எனக்கு சம்பளம் கொடுக்குது, சரிங்களா? நீங்கள் தருவீங்களா? சரி, நீங்கள் சொல்கிறீங்கன்னு நான் வீடியோ போடல, நான் செல்லே கையில் எடுக்கல, நான் வீட்டிலே உட்காந்துக்கிறேன் கம்முன்னு பொட்டாட்டேன், திங்கிற தூங்குற திங்கிற தூங்குறேன், சரிங்களா? நீங்கள் எனக்கு 10 ரூபா போட்டு பால் பாக்கெட்டு வாங்கி காப்பி வச்சு குடின்னு 10 ரூபா கொடுப்பீங்களா சொல்லுங்கள்? ம், முடியாதுல்ல உங்களால். அப்புறம் எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை, வேண்டாத வேலை? ம், ஃபஸ்ட்டு மூடிட்டு கம்முன்னு இருந்தீங்கன்னா நல்லது. அவங்கவுங்க மரியாதையை அவங்கவுங்க காப்பாற்றிக்கலாம், சரிங்களா? ஜிப்பை போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு, சரிங்களா? ஆண்டவன் படைச்சதெல்லாம் படைச்சான், ஏன்னா யாருக்கு யார் யாரை வேணால் என்ன வேணால் பேசலாம்னு படைச்சு விட்டான் பாருங்க. ஐயோ அம்மா, முடியலைங்க என்னால் உண்மையாலுமே. என்னங்க வீடியோ, அந்த வீடியோ பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு வீடியோ போடுற எங்களுக்கு தான் தெரியும். சும்மா வீடியோ போடுறேன்னு மட்டும் பேசாதீங்க, சரிங்களா? அந்த ஒரு டேக்கு, ஒரு ஷார்ட்ஸ் 15 நிமிஷம் 20 நிமிஷம் எடுக்கிறதுக்கு 20 தடவை 10 தடவை நாங்கள் திருப்பி திருப்பி பண்ணி பண்ணி தான் போடுவோங்க. நல்லா வந்திருக்குதா, நல்லா வந்திருக்குதா, நல்லா வந்திருக்குதான்னு பார்த்துட்டு அவ்வளோ கஷ்டம். ஒரு வீடியோ எடுக்கிறது அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது. நீங்கள் பண்ணி பாருங்கள், ஒரு நாளைக்கு தெரியும். ஏன்னா இந்த சேதுபதி சார் ஒரு படத்தில் சொல்லுவார்ல, கோழி நெருப்பு கோழி முட்டை முட்டை மட்டும் பெருசாக இருக்குது, அந்த முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் வலி என்னென்னு. அந்த மாதிரி தான், சரிங்களா? வீடியோ போடுற எங்களுக்கு தான் தெரியும் அதனோட வலி என்ன. அதில் வேறு கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் வேறு நம்ம பதில் சொல்லிட்டு அத்தனையும் சகிச்சுக்கிட்டு வீடியோ போடுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? ஆ, உங்களுக்கெல்லாம் என்னங்க பேசுகிறதே வேஸ்ட்டுங்க. உங்கள்கிட்ட எல்லாம் எத்தனை பேசினாலும் யாரும் திருந்த போகிறதில்ல. நீங்கள் பேசுகிறீங்கன்னா நான் வீடியோ போடுறதை நிறுத்த போகிறதில்ல, சரிங்களா? பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆண்டவன் 2 காது கொடுத்துருக்குறான், சரிங்களா? இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போய்க்கிட்டே இருப்பேன், சரிங்களா?
நல்லதை பேசு, நல்லதை கேளு, நல்லதை பாரு, சரிங்களா? அதனால் நான் அதை மட்டும் ஃபாலோ பண்ணுறேன், சரிங்களா? நீங்கள் கெட்டதை பேசுங்க, கெட்டதை பாருங்க, கெட்டதையவே கேளுங்க, சரிங்களா? நீங்கள் இப்படியே போங்க. உங்கள் வழி வேறு, என் வழி வேறு, சரிங்களா? எலிவங்கா இருந்தாலும் தனி வங்கா இருக்கும்னு எங்கள் அம்மா சொல்லும், சரிங்களா? அந்த மாதிரி தான். இனி யாரும் இந்த கேள்வி என்கிட்ட கேட்க மாட்டீங்களா? பாய்ங்கோ.